Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணி இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு. அது காணாம போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு, மேற்கு வங்கத்திலிருந்து ஒரு குரல் கேட்குது, அதாவது காங்கிரஸ் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்ற மாதிரி, இன்னொன்று 40 தொகுதியில கூட அது ஜெயிக்குமான்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 40 தொகுதியை கூட எட்ட முடியாது காங்கிரஸால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்டி கூட்டணிங்கிறது அது ஒரு கூட்டணியே இல்லை, அது ஒரு கூட்டணியே இல்லை. இப்போ இங்கே வந்து லைட்டு பத்தலை, அப்போ வந்து அந்த விடிவெள்ளியை கொண்டு வந்து அந்த கார்னரில் வைப்போம், விடிவெள்ளி கார்னரில் வைப்போம். இந்த பக்கமாக ஒரு வெள்ளி இருக்கு பாருங்க, அதை கொண்டு வந்து இந்த மூலையில் வைப்போம். அப்போ எப்படி வெளிச்சம் இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, கேமராமேன் சொல்கிறான்னு வச்சுக்கிடுங்க. அப்படி வச்சா சூப்பராக தான் இருக்கும். அப்படி வைக்க முடியுமா? இது பொருந்துமா? இங்கே வைக்க முடியுமா? இது எரிஞ்சிரும். அந்த வெள்ளியை கொண்டு வந்தீங்கன்னா பூமியே எரிஞ்சிரும், கொண்டு வர முடியாது. மம்தாவை சேர்த்தா நல்லாயிருக்கும், அகிலேஷ் யாதவை சேர்த்தா நல்லாயிருக்கும், அப்படியே கெஜ்ரிவாலையை சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். சேர்க்க முடியாதுடா தம்பி. அப்படி அந்த வெள்ளியை கொண்டாந்துக்க வைக்க முடியுமா? வைக்க முடியாது. வச்சா எப்படி இருக்கும்? வச்சா நல்லா தான் இருக்கும், வைக்க முடியாது. அந்த மாதிரி தான் அந்த கூட்டணி, இண்டி கூட்டணி சேராதது. தவளையும் ஓனானும் சேர முடியுமா? கயிறு கட்டிக்கிட்டாங்களாம், இதுக்கு காலில் அதுக்கு காலில் ரெண்டும். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, நம்ம ஒற்றுமையாக போவோம், கூட்டணி அமைப்போம், இதுதான் என்டி கூட்டணி, ஜெயிச்சிருவோம். தவளையும் ஓனானும். தவளை தண்ணிக்கு இழுக்குது, ஓனா கரைக்கு இழுக்குது. ரெண்டுமே செத்து போகுமா போவாதா? ரெண்டு பேர் தவளையும் ஓனானா என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. இப்போ கெஜ்ரிவாலே தண்ணிக்கு இழுக்கிறாரு, காங்கிரஸ் கரைக்கு இழுக்குது, மம்தா கடலுக்கு இழுக்குது, காங்கிரஸ் கரைக்கு இழுக்குது. இவங்க சொல்கிறதுக்கு தான் கூட்டணி. நாங்கள்லாம் 28 பேர் இருக்கோம், பெரிய கூட்டணி. நம்ம ஒரு பத்திரிக்கைக்காரன் 28 பேர் இருக்கான், பெரிய கூட்டணிப்பா. 27 ஒரு 2 பேரும் ஜப்பான்காரன், 2 பேரும் சீனாக்காரன், எப்படிடா கூட்டணி ஆகும்? அவனுக்கு ஓட்டு உரிமையே இல்லையே.
அந்த மம்தா கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு உரிமை இருக்கா? எத்தனை பேர் ஓட்டு போடுவான்? அகிலேஷ் யாதவ் கூட நீங்கள் கூட்டணி அங்கே போய் நிற்கிறாரு. இவர் மு க ஸ்டாலின் 28 பேர் கூட நிற்கிறாரு. 28 பேர் 28 தேசம். எப்படி? ஜப்பான் ஒன்று, ஆஸ்திரேலியா ஒன்று, சிங்கப்பூர் ஒன்று, இப்படி தான் போய் நிற்கிறார் அவர். மேற்கு வங்கம் ஒன்று, ஜம்மு காஷ்மீர் ஒன்று, அப்படி தான் போய் நிற்கிறாரு. அது நின்றுக்கிட்டு பெரிய கூட்டணிங்கிறாரு. தமிழ்நாட்டில் ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஓட்டு வருமா? பரூக் அப்துல்லாவுக்கு கட்சிங்க எத்தனை ஓட்டு விழும்? நீங்கள் சீட்டு கொடுப்பீங்களா? யாருக்கு கூட்டணி? ஆக என்டி கூட்டணிங்கிறது ஒரு கூட்டணியே இல்லை. முதல்ல அது ஒரு கூட்டணியே இல்லை. அதனால தான் மம்தா பானர்ஜி நான் இங்கே சீட்டு கொடுக்க மாட்டேன் காங்கிரஸுக்கு. இல்லைங்க ஏதாவது கொடுங்க, சரி ஒரு 2 சீட்டில் வேணா நின்றுடுங்க, அவ்வளோதான். 2 சீட்டில் நின்னா அது என்ன கூட்டணியா? 42 சீட்டு இருக்குன்னு சொன்னால் 20லையாவது நிற்கணும்ல காங்கிரஸு, அப்போ தானே அது கூட்டணி. ஏன்னா இது ஆண்ட கட்சி அல்லவா? அதே போல் மத்திய பிரதேசத்தில் அது 70க்கு மேலே சீட்டு இருக்குது. அவன் சொல்கிறான் 2 சீட்டு வேணா தர்றேன், அதெல்லாம் ஒரு கூட்டணியா? அவன் தண்ணிக்கு இழுக்கிறான், இவங்க கரைக்கு இழுக்கிறாங்க. ஆக இந்த ஐஎன்டிஐங்கிறது அந்த கட்டமைப்பே நட்சத்திரத்தை கொண்டாந்து ஸ்டுடியோவில் வைக்கிற மாதிரி கட்டமைப்பு. அது நீங்கள் கற்பனையில் நினச்சிக்கலாம், அப்படி வைக்க முடியாது. இதுதான். அப்போ இண்டி கூட்டணி உடஞ்சிடுச்சு, அது ஒரு செய்தியே இல்லை, அது உடைகிறது தான். காங்கிரஸ் ஏன் வலுவா இல்லை? காங்கிரஸை பற்றியும் நாடாளுமன்ற உரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வங்காளத்தில் இருந்து ஒரு குரல் வருது, 40 கூட காங்கிரஸ் தேராது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய லட்சியம் என்னன்னா காங்கிரஸ் முத் பாரத், காங்கிரஸ் இல்லாத பாரதம். அதான். அப்போ காங்கிரஸ் இல்லாத பாரதம் நாம சொல்கிறோம், பிரதமர் நரேந்திர மோடி சொன்னார். அதுக்கு காங்கிரஸ் உடன்படணும்ல, உடன்பட்டாங்க. அவங்க எப்படி உடன்பட்டாங்கன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கள் குடும்பம் இல்லாமல் காங்கிரஸ் இல்லைங்கிறாங்க, எல்லாம் எங்கள் குடும்பம் தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
உங்கள் குடும்பம் தான் இருக்கணும்னா அப்போ நாங்கெல்லாம் என்ன, நாங்கெல்லாம் தலைவராக தெரியலையா அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் ஒன்று ஒன்றா பிரிஞ்சு போயிடுறாங்க. காங்கிரஸில் இல்லை, எல்லாருமே தனி கட்சி ஆரம்பிச்சிடுறாங்க. மம்தா பானர்ஜி கூட அப்படி ஆரம்பித்த கட்சி தான். அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸ்காரர் தான் ஆரம்பித்த கட்சி தான். இப்படி தனித்தனியாக போயிடுறாங்க. ஏன்னா இவங்க குடும்பத்தை விட மாட்டேங்கிறாங்க. கருணாநிதி தமிழ்நாட்டில் குடும்பம் விட மாட்டேன்ட்டார். என் குடும்பம் தான், மூக்கா முத்து தான் நடிகர் அப்படின்னாரு. பிள்ளையோ பிள்ளைன்னு படம் எடுத்தார். அதனால எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, தனியாக போயிட்டார். வைகோ தனியாக போனார். எப்போ பிச்சை காசுக்கு ஒட்டிட்டு கிடக்காரு. அந்த திமுக கூட்டணியிலெல்லாம் காசு தான். தொண்டனுக்கு கொடுக்குறாங்கல்ல ஊப்பிக்கு 200 ரூபா 500 ரூபா, கூட்டணி கட்சிக்கு 10 கோடி 20 கோடி 50 கோடி 100 கோடி, அப்படி எல்லாம் காசு தான். திமுக இருக்கிறதே காசுக்காக தான். அவங்க நோக்கமே காசு தான். அவங்க லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி சம்பாதிப்பாங்க. கூட்டணி கட்சிக்கு 100 கோடி 200 கோடி கொடுப்பாங்க. 25 கோடி கம்யூனிஸ்டுக்கு கொடுத்தாங்கல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லிச்சுல்ல, அது மாதிரி. அது வெளியே தெரிஞ்சிச்சு. வெளியே தெரியாமல் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, அப்படி கொடுப்பாங்க. ஊப்பிக்கு 200 ரூபா 500 ரூபா அப்படி. அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக பணத்தை கொடுக்குறாங்க. குடும்பம், இந்த குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற நோக்கம் கருணாநிதிக்கு இருந்ததுனால தான் என் குடும்பம் தான் திமுக. திமுக ஆரம்பிக்கும் போது கருணாநிதியே அதில் கிடையாது. ஐம்பெரும் தலைவரில் கருணாநிதி கிடையாது. அடுத்த நாள் நடந்த கூட்டத்தில் 22 பேர் பேசினாங்க, அதில் கருணாநிதி கிடையாது. திமுக துவக்கத்துக்கு கருணாநிதிக்கு சம்மந்தமே கிடையாது. அப்புறமா கருணாநிதி வந்து திமுக திருடிட்டார். அதே போல நேரு வந்து காங்கிரஸை திருடினார். காந்தி அவர் ஒரு பட்டியல் 25 பேர் பட்டியலில் நேரு கிடையாது. சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் பிரதமர். அப்ப நேருக்கு அப்பா வந்து மோதிலால் நேரு வந்து காந்தியை ஐஸ் பண்ணி ஏதோ பேசி கும்பிட்டு விழுந்து அழுது என் பையனை உண்டு பண்ணி பிரதமராக்குங்க அப்படின்னு சொல்லி ஆக்கிவிட்டார். பெரிய தப்பு பண்ணிட்டார் காந்தி. அப்படி அப்போது அந்த நேரு குடும்பமும் காங்கிரஸ் கையில் இருந்து கட்சியை திருடிடுச்சு. கருணாநிதி குடும்பம் அண்ணாதுரை கையில் இருந்து கட்சியை திருடிடுச்சு. இப்படி திருடினவங்க இந்த திமுக குடும்பத்துக்காக எம்ஜிஆரை வெளியே தள்ளினாங்க, வைகோவை வெளியே தள்ளினாங்க, எல்லாரையும் தள்ளுவாங்க. அவங்களுக்கு தேவை குடும்பம். அதே போல் காங்கிரஸுக்கு தேவை அவங்க குடும்பம். குடும்ப ஆட்சியை ஒழுக்கணுன்ட்டு பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த குடும்பம் தான் முக்கியம்னு நினைக்கிறதுனால காங்கிரஸோட யாரும் சேர மாட்டாங்க. காங்கிரஸ் வளராது. அந்த குடும்பத்துக்காக தான் காங்கிரஸ் இருக்குது. அதனால காங்கிரஸ் வளராது. அதனால காங்கிரஸோட எந்த கட்சியும் கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க.
இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கூட திமுக எதுக்கு கூட்டணி வச்சிருக்கிறது? அது ஒரு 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 50 கோடி 100 கோடி கொடுப்பாங்க. எப்படி வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட், எப்படி ஒரு வேட்டைக்கு போகிறவன் 4 வச்சுருப்பான், வேட்டைக்கு போகிறவன் 4 வச்சுருப்பான், முயல் வேட்டைக்கு போகிறவன் கழுத்தில் பிடிச்சி கட்டியிருப்பான் 4 அடிச்சுட்டு தான் வேட்டைக்கு போவான். அதே போல் காங்கிரஸ் இந்த திமுக 4 வச்சுருக்கு, காங்கிரஸ் 2 கம்யூனிஸ்ட்டு, இந்த வைகோ, இந்த திருமாவளவன், 4 பேரை வச்சுக்கிட்டு தான் அவங்க வேட்டை. என்ன வேட்டை? பண வேட்டை. முதலீடு எங்கே? வெளிநாட்டில். இந்த செட்டப்புக்கு கீழே இந்த காங்கிரஸ் வந்துடுது இங்கே. இதே மாதிரி செட்டப்பு வட இந்தியாவில் எங்கேயுமே காங்கிரஸ் வரல. அதனால அந்த என்டி கூட்டணின்னு சொன்னது ஊரை ஏமாத்துற விஷயம். அது ஒரு கூட்டணியே இல்லை, கூட்டணியே இல்லை. உடஞ்சி போச்சுன்னா எப்படி? குழந்தையே இல்லை, செத்து போச்சுன்னு எப்படி சொல்றீங்க நீங்க? கூட்டணியே இல்லை, அது ஒரு ஆளே இல்லை, மரணம் நடந்துருச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி ஒரு ஆளே இல்லை, மரணமே நடக்கலை. அது பிறக்கிறதுக்கு முன்னாடியே அழிஞ்சு போச்சு. அது INDI கூட்டணி தோற்றத்திலேயே அது இல்லாதது, அது ஒரு போலியானது, அது ஒரு பொய்யானது. அது இப்போவும் இல்லை. பிரதமர் நான் என்ன சொல்கிறேன், நிறைய பேர் நம்ம ஒரு டிவியில் பேசுகிறாங்க, பிரதமர் நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்புறது எப்படி? எதுக்கு ஏன் வீட்டுக்கு அனுப்பணும்? உலகமே போற்றுது அவரை, நாட்டை முன்னேற்றுறாரு. 11வது இடத்துல இருந்து 5வது இடத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. 4வது பெரிய இராணுவம், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்குது பாஜக ஆட்சியில். அவர் ஏன் வீட்டுக்கு அனுப்பணும்? முதல்ல ஒரு குற்றவாளி இருக்கணும், ஒரு தப்பானவன் இருக்கணும், அவனை வீட்டுக்கு அனுப்பணும். திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அது சரி. நல்லவனா ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கிடுங்க, அவனை எதுக்கு வீட்டுக்கு அனுப்பணும்? அதை விடவும் நல்லவன் ஒருத்தன் இருந்தாம்னா இந்த ஆளை நீக்கிக்கிட்டு இந்த ஆளை அதை விடவும் சூப்பர், இவரை கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மோடியை விடவும் நல்லவர் வேற யாரும் இங்கே இருக்கா உலகத்தில்? இந்தியாவில் எந்த கட்சியில் யார் இருக்கா மோடியை விடவும் நல்லவர்? மோடி குடும்பத்தை ஒதுக்கி குடும்பத்துக்காக இல்லாமல் தன்னை இந்த நாட்டுக்காக அர்ப்பணம் பண்ணவர் பிரதமர் நரேந்திர மோடி. அவரை விட நல்லவருங்க யார் இருக்கா? அதனால நான் இந்த இந்திய அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக அரசியல் கட்சிகளுக்கும் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நாட்டுக்காக தான் அரசியல் கட்சி நடத்துகிறீங்கன்னா அது சத்தியமாக இருந்தால் மோடிக்கு எதிராக ஒரு வார்த்தை பேசக்கூடாது. மோடிக்கு எதிரான கட்சி கூட்டணியில் போய் நீங்கள் நிற்கக்கூடாது. அப்படி நின்னாலே நீங்கள் நாட்டுக்கு எதிரானவர்கள், மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதுதான் பொருள்.
கண்டிப்பா சார், பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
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 நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.